ஐநூறா?
ஆ லைன் நம்பர் இல்லையோ? ஏய் சுஜித் லைன் நம்பர் போ.
இல்ல
என்ன தெரியுமா செஞ்சிருக்கணும்?
சிந்தாதரா, அது வேற மருந்துல.
இதனைத் தொடர்ந்து Ayyappan brothers versus J J brothers தங்களது எடையை சரி செய்ய வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கரெக்டா இவனு இங்க வரையா, நீ வந்தியா பாத்துட்டான்.
நேரம் இல்லை, கம்மியான டைம் கொடுத்துட்டு இருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
இவனு ராபினும் Rabin அவன் கூட இன்னொருத்தன் இருக்கானே Naveen, அவன் ரெண்டே தான்.
அதனைத் தொடர்ந்து M M K brothers versus junior N K C Mukkadal நீங்களும் எடையை சரி செய்ய வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சாம் அண்ணன் வர மாதிரி அண்ணன் வர மாதிரி கத்துனான்னு பாத்துட்டான்.
அதனைத் தொடர்ந்து மன்னா காலேஜ் விசஸ் கன்னியாகுமரி நீங்கள் தங்களது அணியை தயார் நிலையில் வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
துரோக பசங்க. துரோகி வந்தானா? துரோகி
அதனைத் தொடர்ந்து வயல் நம்பிக்குளம் விசஸ் எஸ் ஆர் புரம் தங்கள் அணியை தயார் நிலையில் வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சும்மா நினைச்சு வர தண்ணி நினைச்சு வர மருந்துல மருந்துல
ஏய் முத்தே வெயிட் பண்ணுவா.
சூர்யா சாப்பிட போயிருக்கான். என்னாச்சு?
கண்டிப்பா நான் உன்னை கிளைம் பண்ணுவேன்.
ட்ரௌசர் அவனுக்கு அவன் பேக்ல தான் இருக்கான்.
நான் கன்னியாகுமரி, நான் கன்னியாகுமரி.
தெரியலையே. பாயிண்ட் போச்சா? பாயிண்ட் போச்சோ?
Ayyappan brothers versus J J brothers தங்களது எடையை சரி செய்ய வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
point ரெண்டு ஒரு பாயிண்ட் போச்சு.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
அவன் அப்பன் சொல்ற வேண்டியதுல
என்ன Ayyappan brothers versus J J brothers சீக்கிரம் வாங்க, நம்மளுக்கு டைம் இல்லை.
ரெண்டா ஏழு மூணாமா? அண்ணே பாயிண்ட் ஏழு மூணா?
ஆ
Vaduvoorpatti ஏழு வெற்றி புள்ளிகளையும் காவை அழகிரி பிரதர்ஸ்
மூணு பிளேயர் தான் அதெல்லாம்
மூணு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. புள்ளியின் வித்தியாசமும் நான்கு. அது அருமையான ஆட்டம். Kavai Alagiri brothers
right.
J J brothers Ayyappan brothers தங்களது எடையை சரி செய்ய வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் ஜே ஜே பிரதர்ஸும் ஐயப்பன் பிரதர்ஸும் போடி.
மேட்சை கவர் பண்ணல.
கவர் பண்ணலையோ?
நான் அவங்க டீம் சீக்கிரம் கொண்டாங்கண்ணே.
ஸ்கோர் ஆறு ஏழு ஆயிட்டாங்க.
சூப்பர் டேக்கர்.
இல்ல காணல.
ரெண்டு போட்டுரு அப்படின்ட்டு எவனையும் கேட்கக்கூடாது.
கேட்டா கிலோ கரெக்டாக இருந்தா
நாலு தான் ட்ரெயின் அஃபென்ஸா
தண்ணி அடிடா ஒரு
ஏன் உள்ள விட்டான்ல புதுசு அவன் போக மாட்டான். அவன் கை தான் காலில் போட்டுருக்கான்.
அப்படியா? இன்னும் ஆறுலையா போகணும்.
ஆ இந்த தழும்பு இருக்கலாம், தழும்பு போட்டா அடிக்குமா?
லைட்டா இது பண்ணாலும் வலிக்குங்களா? ரொம்ப ஆப்ரேஷன் தானே பண்ணிருக்கு.
தழும்பு வலிக்கும். ஆ இங்கே ஆப்ரேஷன் ஆகி லைட்டாக புண்ணை தொடச்சி தோண்டி எடுத்து மருந்து போட்டு
சதை தான் விட்டுருக்கோம்.
இது இழப்புல ஆ ஆட்ட நாயகன் அப்படின்னு சொல்லுங்க.
ஓ, இறைச்சல் தானா?
வாழமா நினைச்சிட்டான். ரைடு கடிச்சு கடிச்சு வச்சிட்டான். நான் சொல்லுவேன், நீ தான் ரைடு வந்து கடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு.
சீமா
என்ன ஏன் நான் காலை பிடிச்சி
ஆடை பிடிச்சிட்டான். எலும்பு ஏதாட்டும் உடஞ்சாதான் சதை.
உட்காருங்க வா.
போ, அங்கே போய் கொக்கோ கோச்சிங் எடு. செத்து போயிருக்கேன் நானே.
ரொம்ப சமமான
ஸ்கோர் சொல்லுங்க. கடற்பட்டி ஏழு, பேர் என்னது? கடற்பட்டி ஏழா? கடற்பட்டி ஏழு, காவை ஆறு.
சரி, நான் படம் அடிக்கேன் சரியா?
ஒரு வெற்றி புள்ளி வித்தியாசம். கடற்பட்டி அணிகள் ஒரு வெற்றி வித்தியாசம்.
கொக்கோ கோச்சிங்.
மைக் வர்ற மைக்கு செட்டிக்காரனா ஒரு மைக் ரெடி பண்ணுங்கண்ணா.
ஏழு
என்னாச்சு?
பாயிண்ட் தப்பா சொல்லு.
ஏழு ஏழு தானே? அதுக்கு என்ன ஆறு ஏழுன்னு சொல்லுவாங்க.
ஆறு ஏழுன்னு
வாலே அவங்க எல்லாம் நிக்க வர இல்ல அந்த சைடு நிக்க ஓரமா என்ன நிக்க சொல்லாத.
இரண்டு அணிகளும் சம நிலை.
வருதே என்னமோ லைன்ல நிக்கலாம்.
ஈச் ஒன் இல்லை, ஈச் பாயிண்ட்.
அப்படியே அங்கே கொண்டு போங்க. சரி குடிச்சிட்டுதா குடிச்சிட்டுதா.
ஏழு ஏழு இரண்டு அணிகளும்.
சரி குடிச்சிட்டுதா. Supplier supplier.
கரெக்டா இருக்கலாடா. ரெடி.
காவை அணியினர்களுக்கு தேர்ட் ரைடு.
Do or die, செய்ய செத்து மடி.
வாழ்வா சாவா, வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்ல மாட்டாரா? இதோ எடுத்து விட்டார். அருமையான வெற்றி புள்ளி.
இதனைத் தொடர்ந்து Ayyappan brothers J J brothers, அதனைத் தொடர்ந்து M M K brothers versus junior N K C Mukkudal, அதனைத் தொடர்ந்து மனோ காலேஜ் விசஸ் கன்னியாகுமரி, அதனைத் தொடர்ந்து S R Puram Ramanadu versus S R Puram தங்களது அணியை தயாராக நிறுத்தி கொள்கிறோம்.
கேப்டன் மட்டும் பேசுங்க, அம்பேர்ட்ட மிச்சம் யாரும் பேச வேண்டாம். கேப்டன் மட்டும் பேசுங்க, டீம் கேப்டன். Vaduvoorpatti ஏழு, காவை எட்டு, புள்ளியில் வெற்றி ஒன்று. ஆ சாரி ப்ரோ, சாரி ப்ரோ, sorry. ஆ வித்தியாசம். ஆ சரி. எட்டு மேல தேர்ட் ரைடு Vaduvoorpatti அணியினர்களுக்கு தேர்ட் ரைடு. ஏ லைன் நம்பர் என்னப்பா பாக்க? லைன் நம்பர் ஆனா கேப்டன் மட்டும் பேசுங்க, வேற யாரும் பேச வேண்டாம். அம்பேர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
வாக்குவாதத்தில் ஈடுபட்டா டீமை கிராஷ் பண்ணிடுவோம்ண்ணே, வேற வழி இல்லை.
அம்பேர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. கேப்டன் மட்டும் பேசுங்க. லைன் நம்பர், லைன் நம்பர் என்ன பண்ற?
என்ன பின்னாடி லைன் நம்பர் தவிர மீதான தூரம் வாங்கினேன். என்ன கோச் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி வைக்காங்கண்ணே.
J J brothers versus Ayyappan brothers weight check பண்ணியாச்சா?
அந்த உள்ள இருக்கான்.
அதனைத் தொடர்ந்து M M K brothers versus junior N K C Mukkudal.
Thomas நம்ம ஆளை காணோம். வந்தாருன்னா வந்தா வந்துட்டார்ல.
என்ன ஆறாம் யாரு செத்த புண்டை எவன்டா நம்மகிட்ட பேசாத நாள் கிடையாது. சேம் டிராஃபில நம்மளும் ஏய் என்ன விடு அப்படிமா.
ஏய் டப்பா டப்பா நொறுங்கிறாம. இந்த இந்த பேக் வச்சுக்க, இந்த பேக் வச்சுக்க. அதுல என்னடா இருக்கு அப்படி? டப்பா உடஞ்சிராம. ஓ, அதுல அந்த டப்பா இருக்கும். ஆ
அண்ணே டைம் இல்லண்ணே, வாக்குவாதம் பண்ண வேண்டாம். அம்பையர் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது.
ரெண்டு டீமே கிராஸ் பண்ணாங்க.
நான் ஆர்கியூ பண்ணாங்கண்ணே, இல்லைன்னா ரெண்டு டீமும் கேட்ச் விடும். டைம் கம்மியா தான் இருக்கு. அம்பையர் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது, கரெக்டா தான் கொடுப்பாங்க. லைன் நம்பரு
கார்டை கொடுத்து வெளியே. ஏய்
Vaduvoorpatti அணிகள் எட்டு வெற்றி புள்ளியும் காவே அணிகள் ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
இல்ல இல்ல, போனஸ் பிளஸ் ஒன்று போட்டாதான். இல்ல இல்ல, உனக்கு
Vaduvoorpatti எட்டு வெற்றி புள்ளிகளும் காவே அணிகள் ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
அம்பேர் மந்திரத்துக்காரன் புண்டை அசிங்கம் அம்பேர் ஹரிக்கனே வருவான்.
நடதா? ம் எங்க ஏன்
எழுதிருவல நீ?
இரண்டு அணிகளும் ஒரே சம வெற்றி புள்ளி.
உட்காரு. நான் கொஞ்ச நேரம் மேட்ச் பார்க்கலாம். மறைக்கல.
இங்க வாடா, கேமராவை பாத்துக்கல, உள்ள உட்காரல. திருப்பல திருப்பல
நீ தண்ணி வேணுமா?
தாடா கொஞ்சம்
தண்ணி வேணுமா? யாருக்காவது?
யார் டிஷர்ட்ல?
ஆ
அஜி நல்ல
அவனும் கிலோ கூடயா கிலோ கம்மியா நாற்பத்தி கூட இருப்பான்.
இறங்கிட்டு இருக்கான்.
இல்ல மாத்திரை போட்டு குறைச்சிருவாங்க. இல்ல இங்கே வேணா கூட இருப்பானா இருக்கும்.
சாவலாம்.
இப்படி விளையாட இது இங்கே வேணா கூட இருப்பானா இருக்கும்.
ஓப்பன் மேட்சுமே நடக்கல.
அவன்கிட்ட குடுல.
யார்ட்ட எனக்கு கேட்கல.
அவன் உட்கார்ந்து எனக்கு கால்
நான் அவங்க உள்ள உயிர்
கால் கூற முன்னாடி பா, அவன்கிட்ட கொடு. ரெண்ட
பிரவீனா
ஆமா
லாஸ்ட் ஒரு நிமிடம் ஆட்டம்.
தேர்ட் ரைடா இது? ஏய், எங்கடா வச்சிருக்கா? தேர்ட் ரைடா இல்லடா. அஞ்சு அஞ்சு ரைடு வரும்போது
தேர்ட் ரைடிங் காவேரி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
வாழ்வா சாவா.
எட்டு எட்டு ரெண்டு ஆஃப் முடிஞ்சிடும்.
ஆமா,
இது எந்த
வாழ்வா சாவா, வெற்றி புள்ளி எடுப்பாரா மாட்டாரா?
காவேரின்னு நினைக்கிறேன். தொடர்பட்டி காவேரி.
கூட இருப்பான். நைட் எவ்வளோ யாராவது
ஆனா அம்பையர் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது, யாரும் அப்பீல் பண்ண வேண்டாம்.
யாராவது ஒருத்தர் போடணும். இது ரெண்டா லேடு தான். சரியாயிட்டோம்.
சும்மா வாக்குவாதம் பண்ண வேண்டாம், டைம் இல்ல.
என்ன ஓடி ஆயிட்டானா?
அவன் என்னாச்சு காலைல?
அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டுல.
யாருக்கு?
இதனைத் தொடர்ந்து Ayyappan brothers versus J J brothers தேவை நாயபதி தங்களது அணியை தயார் செய்து விடுத்து உள்ள வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கமிட்டி நீங்க லேட் பண்ணிடுறாங்க. Ayyappan brothers versus J J brothers late பண்ணிடுறாங்க.
காவை அணியினர்கள் ஒன்பது வெற்றி புள்ளியும் Vaduvoorpatti அணியினர்கள் எட்டு வெற்றி புள்ளியும். தேர்ட் ரைடு Vaduvoorpatti அணியினருக்கு தேர்ட் ரைடு. வாழ்வா சாவா, வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா? மாடு பிடி மாடு. மேட்ச் முடிந்து விட்டதால் காவை அணியினர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
காவை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கோவில்பட்டி யார்ல?